ஜல்லிக்கட்டு விளையாட்டை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது ஒரு விளையாட்டாக தான் பார்த்துருப்போம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலை செய்யணும் அப்படின்றத இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கிற இடத்துல இருந்து முந்நூறு கிலோமீட்டர், நானூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் தூரமாக இருந்து கூட மாடு வளர்ப்பவர்கள், காளை மாடை வளர்க்கிறவங்க ஜல்லிக்கட்டு போட்டி எங்கே நடக்குதோ அங்கே அந்த மாட்டை பாதுகாப்பாக தங்கள் வாகனத்தில் அல்லது வாடகை வாகனத்தில் அழைத்து வந்து அதற்கு தேவையான தண்ணீர், உணவளித்து அலங்கரித்து பின்பு தன்னோட டோக்கன் எப்போ வரும், ஸ்டார்டிங்கில் வருமா அல்ல கடைசியில் வருமா இல்லை நடுமதியில் வருமா என காத்திருந்து அந்த மாட்டை அழைச்சிட்டு வந்து ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க வைத்து விட்டு அந்த காளை மாடு வெற்றி பெற்ற பிறகு அது வெளியேறி போகும். அந்த வெளியேறக்கூடிய இடத்துல ஒரு பெரிய போராட்டமே நடக்கும். அந்த பெரிய மிகப்பெரிய போராட்டம் பல பேர் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் இடத்திலிருந்து வெளியேறக்கூடிய இந்த மாடுகள் இந்த இடத்துல இருந்து தான் தங்கள் உரிமையாளர்கள் வந்து அந்த மாட்டை பிடிச்சிட்டு போவாங்க. அங்கே நடந்த ஜல்லிக்கட்டை விட இங்கே ஒரு மினி ஜல்லிக்கட்டே நடக்கும். ஏன்னா இங்கே ஒரு மாடு இருக்காது, பத்து பதினைந்து மாடுகள் இருக்கும். ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்துட்டு வெளியேறக்கூடிய மாடுகள் நேரடியாக இங்கே தான் வந்து இருக்கும். இதனை அந்தந்த மாட்டு உரிமையாளர்கள் தங்களோட மாடுகளை அந்த மாட்டோட உரிமையாளர்கள் பிடித்து கொண்டு போவதற்குள்ள அவங்க படும் பாடு இருக்கே, மிகப்பெரிய கஷ்டம்தான் இது. என்னதான் இருந்தாலும் இந்த மாடுகள், இந்த காளை மாடுகள் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று தன்னை வளர்க்கக்கூடிய எஜமானருக்கும் அந்த குடும்பத்திற்கும் அந்த ஊருக்கும் நல்ல பேரை வாங்கி கொடுத்து சிங்கக்குட்டி மாதிரி தான் வீட்டுக்கு திரும்ப போகும் பார்த்தீங்களா? இது வந்து ஒரு எல்லையில்லா மகிழ்ச்சி. ஜல்லிக்கட்டு போட்டியில் கொடுக்கக்கூடிய பரிசு தொகைகள் சிறியதாக இருந்தாலும் தன் வளர்க்கக்கூடிய ஓராண்டு வளர்க்கக்கூடிய தன்னோட ஜல்லிக்கட்டு மாடு வீரமாக சென்று ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்டு அங்கே இருக்க வீரர்களை தூக்கி பந்தாடி விட்டு வெற்றி வீரனாக வெளியே வரும் பாருங்க. இந்த கா இதுக்காக தாங்க ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு மாடுகளை வந்து மக்கள் வளர்க்குறாங்க. ஜல்லிக்கட்டு மாடுகள் வளர்ப்பதை அவர்கள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி லட்சக்கணக்கில் செலவழித்து இந்த மாடுகளை வளர்த்தாலும் அந்த மாடு வெற்றி பெற்று வருது பாருங்க. அந்த சந்தோஷத்தில் அவங்க செலவு செய்த தொகை ஃபுல்லுமே வந்து அவங்க மனசில் சுமையாக இல்லாமல் அது அத்தனையும் சுகமாக மாறிடுது. நன்றி, வணக்கம்.
உள்ளே தூந்துக்கலாமா?
ஏய் பேரிகார்டு கட்ட வேணாம்னு சொல்லு, பேரிகார்டுல கட்ட வேணாம்னு சொல்லு.
மாடு மாடு மாடு. உள்ள நான் போய் வீர மாட்டுக்குள்ள வரணும்.
எப்படி மாடு ஊத்தீங்க? எப்படி மாடு ஊத்தீங்க? ஏன்டா போதே டேய் மாய்.
ஏய் கவுரு எந்த?
ஏய் சரியா ஓடா.
இறங்கினா காலி மகன். பாரு, எத்தனை கவர் பண்ணுறான் மாட்டிக்கிறான்.